2026ஆம் ஆண்டு ஒட்டுமொத்த ஜோதிட உலகமே எதிர்பார்க்கிற ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகுது. நீதியரசன் சனி பகவான் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு மாறப் போறாரு. இதனால சில ராசிக்காரங்க கோடீஸ்வரராக போறாங்க. ஆனா சில ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகி வாழ்க்கையையே சோதிக்க போகுது. அந்த லிஸ்ட நீங்க இருக்கீங்களா? தப்பிக்க என்ன பண்ணணும்? உடனே பாருங்க. வணக்கம். 2026 மார்ச் மாசம் நடக்க போற இந்த சனி பெயர்ச்சி சாதாரணமானது இல்ல. ஏன்னா அதே வருஷத்துல குருவும் உச்சமாகிறாரு. இந்த இரட்டை கிரக மாற்றங்கள் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தப் போகுது? எந்த ராசிக்கு யோகம், எந்த ராசிக்கு சோதனை மற்றும் தோஷம் நீங்க நீங்க செல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த கோவில்கள். இதோ முழு விவரம். முதல்ல ஜாக்பாட் அடிக்க போற ராசிகளை பாப்போம். சனி பகவான் மீனத்துக்கு மாறும்போது 1. ரிஷபம், லாப சனி, தொட்டதெல்லாம் பொன்னாகும், வருமானம் பல மடங்கு உயரும். 2. கடகம், பாக்ய சனி, குருவும் உச்சமாவதால் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடக்கும். 3. விருச்சிகம், அர்த்தாஷ்டம சனி விலகுவதால் மனநிம்மதி கிடைக்கும், புதிய வேலை அமையும். இந்த ராசிக்காரங்களுக்கு 2026 ஒரு பொற்காலமா அமையப் போகுது. இப்போ ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ராசிகள். மேஷம், உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. விரய சனி, வீண் செலவுகள் வரும். மீனம், ஜென்ம சனி, உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க, மன உளைச்சல் வரலாம். கும்பம், ஏழரை சனியின் கடைசி கட்டம், பாத சனி, குடும்பத்துல வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கன்னி, கண்டச்சனி காலம், தொழில் பார்ட்னர்களிடம் எச்சரிக்கை தேவை. பயப்படாதீங்க, சனியால் வரும் சோதனையை குறைக்க எளிய வழிகள் இருக்கு. திருக்கொள்ளிக்காடு, திருவாரூர் பக்கத்துல இருக்கிற அக்னீஸ்வரர் கோவிலுக்கு போய் பொங்கு சனியை வழிபடுங்க. திருநள்ளாறு, சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறந்தது. பரிகாரம்: சனிக்கிழமை ஊனமுற்றவர்களுக்கு உணவு வழங்குவது அல்லது ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்கு உதவுவது சனியின் வீரியத்தை குறைக்கும். இந்த வீடியோ உங்க நண்பர்களுக்கு பயன்படும்னா ஷேர் பண்ணுங்க. 2026இல் நீங்க நினைத்ததெல்லாம் நடக்க என் வாழ்த்துக்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.